அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம்.
Le bandeau et repartirez sur la corde pour la chute.
இன்றைக்கு நான் ஒரு london டூரா வலிக்கிட்டு இருக்கின்றேன். ஜெர்மனியில இருந்து Holland, Belgium ஊடாக பிரான்சுக்கு வந்து ஃபெரியிலே ஏறி இருக்கின்றேன்.
Les gilets de sauvetage se trouvent en sous-coque ainsi que d'une lampe clignotante. Une fois que vous avez enfilé votre gilet de sauvetage, vous pouvez ouvrir votre poignée de l'air.
இனி வலிக்கிட இனி அங்கே England உக்கு போய்கொண்டிருக்கின்றோம்.
Préparez à membres d'équipage, vérifiez qu'il soit bien ajusté à votre taille et checkez les instructions.
அங்கே போய் England உக்கு போயிட்டு எங்கெல்லாம் சுற்றி பார்க்க போறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன்.
Une commande chaussettes.
நாங்கள் இப்போ ஃபெரிக்குள்ளே ஏறுறோம். அதாவது கப்பலுக்குள்ளே நாங்கள் வந்து காரை உள்ளுக்க விட்டு விட போகிறோம். அப்படி அதுக்குள்ளேயே மூன்று நாலு லைன் அண்டு இருக்கின்றது. அதுக்குள்ளே மூன்று நாலு பேர் ரெண்டு கிட்ட கிட்ட நெருக்கமாக விட சொல்லி ஒழுங்குபடுத்தி விட்டு கொண்டிருக்கின்றார்கள். பிறகு மற்றவர்கள் பின்னால் வர்றவர்கள் விடுவதற்காகவும் முன்னுக்கு உள்ளவைகளையும் சரிப்படுத்தி எல்லாம் ஒழுங்குபடுத்தி, இரண்டு ஆட்டங்கள் இருக்கைக்குள்ள ஒன்றோடி ஒன்று முட்டுப்படாமல் சரிப்படுத்தி நேராக்கி எல்லாரையும் விடுவதற்கு ஒழுங்கு செய்து கெதி கெதியாக விட்டுட்டு மேலே போகிறதுக்கு சொல்லுகிறார்கள்.
Cela, talonnez votre bonnet sur chaussures si vous avez une rouille.
இந்த முறை கப்பல், அதாவது காரில் வலிக்கிட்டு வந்து ferry ஏறி இருக்கின்றேன்.
Si vous portez des talons ou des lunettes, enlevez-les.
இடக்கிட எங்கே எங்கே போறேன்னு என்ன மாதிரி என்று சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்.
Le cas forward si vous les portez.
நாங்கள் இந்த கப்பலின் உள்ளமைப்பை பார்க்கிறோம். நாங்கள் ஏழாவது மாடிக்கு வந்திருக்கின்றோம்.
La
கப்பல்லே எட்டு மாடி மட்டும் இருக்கின்றது.
Mesdames et messieurs, notre restaurant de l'hôtellerie vous propose son offre contenant une sélection de plats chauds, boissons.
இந்த ஏழாவது எட்டாவது மாடி மட்டும்தான் நாங்கள் மக்கள் வந்து அதுக்குள்ள இருக்கிறதுக்குரிய இடம். இப்ப பாருங்க, ஆங்காங்கே கதிரியல் போட்டு இருக்குது. ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறவ, ஒரு கரையா இருந்து ரெஸ்ட் எடுக்கிறவையோ, மற்றது சாப்பிட்றவ வாங்கி சாப்பிட்றவையோ, அப்படி அவையவை தங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறதும் சாப்பிட்றதுமா இருக்கு.
Des Dunes à destination de Douvres. Le navire est maintenant prêt à appareiller et nous allons quitter le port quelques instants. Nous attirons votre attention sur le fait qu'il est formellement interdit électronique.
மற்றவர்கள் இறங்கின ஒன்று ஏன்னு சொன்னா நாலஞ்சு மணித்தியாலத்துக்கு மேலேயே பயணம் செய்துதான் இந்த ஃபெரிக்குள்ளே ஏறுறதுக்கும் வந்தவர்கள்.
Nous rappelons également aux passagers que l'accès aux véhicules dans les garages est strict et que les portes seront fermées dès le départ. The vessel is now ready to sail and shall be shortly leaving the dock.
அதை விட ஃபெரிக்கு ஃபெரிக்கு ஏறுறதுக்கு முதலே ஒரு மணித்தியாலம் எல்லாரும் அங்கால wait பண்ணி லைன்ல நின்றா போலான் உள்ளுக்கையும் ஏறினது.
Will your attention that smoking on board the vessel is strictly forbidden.
இப்போ ஆங்காங்கே அவர்கள் வந்து பாத்ரூம் போறவை ஒரு பக்கம், அப்படியெல்லாம் அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள்.
Except on the outside.
இப்பொழுது நாங்கள் வெளியில போறோம். இந்த கப்பலுக்கு வந்துட்டால் வெளியில என்ன இருக்கின்றத பார்க்க போறோம். இதுல வெளியில வந்தால் ஒரே குளிர் காத்து, இருட்டு நேரம் என்றபடியினால எங்களுக்கு சரியான முறையில அதை வெளியில தெளிவா பார்க்க முடியல. ஆனால் அப்படி இருந்தும் எப்படி இருக்குன்றத உள்ளுக்குள்ள கொஞ்சம் ஆட்டம் இருந்தாலும் வெளியில கொஞ்சம் காத்து, இரவு நேர காத்தண்டபடியினால கூடுதலான குளிர் காத்தாயும் கொஞ்சம் ஆட்டம் கூடவுமா இருக்கின்றது. நான் பகல் நேரமா இருந்தால் கூட தெளிவாகவும் இருக்கும், ஆட்டம் குறைவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றா பகல்ல காத்து கடற்காத்து இது குறைவு. இப்ப நாங்கள் என்னென்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து இதை பார்ப்போம். பாருங்க, இப்போ இரவு நேரத்துல எப்படி இருக்குன்றதை இப்போ உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஆஹ் இருட்டாயுமோ குளிராயுமோ இது இருக்குது. நாங்கள் தொடர்ந்து என்ன இதுன்றதை பார்ப்போம். இப்போ நாங்கள் ஜெர்மனிலேருந்து வரைக்கல ஜெர்மனியில நல்ல வெக்கையா நல்ல வெதரா இருந்தது, நல்ல காலநிலையா. இப்போ England இல் கூடுதலாக மழை என்று சொல்லினோம். இங்கே வந்த போதும் மழை தான் இருந்தது. அப்போ அதால பெரும்படியா மக்கள் வெளியில வர இல்லை.
மழையும் இருந்தது, குளிர் காத்திருந்தது, இரவு நேரமாக அமைந்துட்டது. மக்கள் களைத்தும் போய்விட்டார்கள். அதுவும் ஒரு காரணம் தான். அதனால உள்ளுக்கே எல்லாரும் ஆஹ் தங்கிவிட்டார்கள். நாங்கள் அடுத்து திரும்பி போகும்போது பகலாத்தான் பகலில் அது வருவோம். அப்பொழுது கொஞ்சம் தெளிவாகவும் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். வடிவா பார்க்க எப்படி வெளியில இருக்குது என்றதை வடிவா பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். மேலே எட்டாவது மாடி மேலே இருக்கின்றது. அதை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இந்த இந்த கப்பல்ல எட்டு மாடி இருந்தாலும் இந்த ஏழாவது மாடியில தான் வெளியில வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது டூரிஸ்ட் கப்பல் இல்லை தானே. பொதுவா இப்போ ஒரு ஒன்றரை முக்கால் மணி தியாலத்துல அங்கால இருந்து இஞ்சால கொண்டு வர்ற கப்பல் தானே. அப்ப இதுக்கு மேலே எட்டாவது மாடியில எல்லாம் இந்த வெளியில வந்து நிக்கிற அமைப்பே இல்லை. இடப்ப இதுன்ற அரவாசி இடத்தை தான் ஒரு கொஞ்சம் இடம் தான் மேல எட்டாவது மாடி இருக்குது. இப்ப நாங்கள் இதுக்கு உள்ளுக்க போக போறோம். போய் என்னண்டு உள்ளுக்கு எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்க்க போறோம். இப்ப நாங்கள் இந்த ஏழாவது மாடின்ற உள்ளமைப்பை பார்க்க போறோம். உள்ளமைப்புக்கு வந்துட்டால் நாங்க வெளியில இருந்து உள்ளுக்க வந்தோடனே ஒரு கரைக்கு பார் இருக்குது, மற்ற எதிர்கரைக்கு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்ப இந்த பார்ல வந்த மக்கள் உடனே வெளி குளிர்காத்துக்கோ வந்த உடனே கோப்பி வாங்கி குடிக்கிறதும் கேக்கு வாங்கி சாப்பிட்றதும் அப்படிமானதான் அந்த பார்ல இருந்தது. அதை நாங்கள் பார்த்திருந்தோம். வந்த மக்கள் அதை வாங்கி சாப்பிடுவதும் ரெஸ்ட் எடுப்பதுமாக வாங்கி கொண்டு போய் செட்டியில இருப்பதோ கதிரையில இருப்பதுமோ இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து இப்ப நாங்கள் இந்த எத்தனை மாடி இருக்கின்றதை பார்த்தோம். மூன்றாவது மாடியில தனியாக ரக்குகள் மட்டும், அஞ்சாவது மாடியும் ஆறாவது மாடியும் ஆஹ் காருகள் தான் விடப்பட்டிருந்தன. நாங்கள் அதாவது மக்கள் வந்திருக்க இருக்கிறது ஆஹ் இருக்கிறதுக்கு ஏழாவது மாடியும் எட்டாவது மாடியும், அதாவது ஏழாவது மாடியில தான் கூடுதலான கொஞ்சம் பெரிய இட வசதியோட இருக்குது. மற்றது எட்டாவது மாடியில கொஞ்சம் இடம்தான் இருக்குது. இதை நாங்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். மற்றது இதுக்கு லிஃப்டிலையும் போகலாம், மேலே கீழே போகிறதுக்கு லிஃப்டிலையும் போகலாம். மற்றது எதிர்வளத்தில் நாங்கள் படியால் நடந்து போகிறதுக்கும் அமைப்பு இருக்குது, லிஃப்ட்டும் இருக்குது. நீங்கள் எது விருப்பமோ அதை பாவித்து கொள்ளலாம் மேலே கீழே போவதற்கு. நாங்கள் இப்போ மேலே லிஃப்டில் போயிட்டு எட்டாவது மாடியே எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். நாங்கள் சுற்றி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அதில் ஒரு பக்கத்துக்கு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்ல என்ன சாப்பாடு இருக்குதுன்றதை விளம்பரப்படுத்துறதுக்கு அதில் போட்டிருக்குது. என்னென்ன சாப்பாடு என்னென்ன விலைன்ற விவரத்தை அறிகிறதுக்காக போட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் அங்கே விலை தான் அதிகம். அங்கே வருபவர்கள் நீண்ட தூர ஓடி வந்தவர்கள் எப்படியாவது சாப்பிடணும் என்றபடியினாலே ஒரு சிலர் அங்கே வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். மற்றது நாங்கள் மற்ற பக்கத்தை சுற்றி பார்க்கிறோம் எப்படி இருக்கின்றது என்று சொல்லி. அதிலிருந்து வெளியில பார்க்கும்போதுமே இருட்டா இருக்கிறபடிக்கினாலே ஒன்றும் தெரியவில்லை. அப்படி இருந்து நாங்கள் உள்ளமைப்பு எப்படி இருக்கின்றத என்பதை சுத்தி பார்க்கிறோம். எனக்கு பின்னால பார்த்தால் அங்கால டியூட்டி ஃப்ரீ ஷாப்பும் இருக்கின்றது. அதை விட அங்கால ரெஸ்டாரண்ட் இருக்கின்றது. அங்கே அவர்கள் போய் ஓட பண்ணி எடுத்து சாப்பிடுவார்கள். இதை தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். இப்போ நாங்கள் மேலே கீழே இருக்கைக்குள்ளேயும் கொஞ்சம் கப்பல் ஆட்டம் இருந்தது சரியா. அப்போ இரவு நேரம் என்றபடியே ஆட்டம் கூட இருக்கவே தலைய ஒரு ஆட்டம் இருக்க தலையை சுத்தா இருக்குது. சரி, இந்த காணொளி மூலம் நாங்கள் என்ன இருக்குன்றதை உங்களுக்கு சுத்தி காட்டுவோம் என்று சொல்லி தான் வந்திருக்கிறோம். இதுல பாருங்க, விளம்பரத்துக்காக விற்பனைக்காகவே இதுகளை இந்த ஷோகேஸுக்குள்ள வச்சு அழகுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். என்னென்று சொன்னால் அங்கால டியூட்டி ஃப்ரீ ஷாப் இருக்கின்றது. இப்படியான பொருட்களும் அங்கே வைக்கப்படுகின்றது. அங்கே அந்த பொருட்கள் ரெண்டு விலையிலையும் இருக்குது. அதாவது ஒய்ரோ விலையும் பவுன்ஸ்லையுமே போடப்பட்டிருக்கின்றது. முன்னுக்கு அவர்கள் அந்த பக்கத்தை காட்டுவதற்காகவும் இதால போகலாம்ன்றதுக்காகவும் அப்படியே ஷோகேஸில் இரண்டு பக்கமுமே அதை வைத்து இந்த அதாவது பிள்ளைகள் வந்தால் விரும்பி வாங்கக்கூடிய பொருட்களாகவே அங்கே அதிகமாக வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொருட்களில் சிலவற்றை தான் இங்கே வைத்திருக்கின்றார்கள். இப்ப நாங்க பாருங்க, அந்த கடைக்கு கடையை தாண்டி ரெஸ்டாரண்ட், அதாவது சாப்பாட்டு கடை இருக்கின்றது. அந்த சாப்பாட்டு கடையை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அவர்கள் வந்து சாப்பாடு தேவையானதை வாங்கி கொண்டு தாங்கள் இருக்கின்ற இடங்கள்ல தான் கொண்டு போய் சாப்பிடுகின்றார்கள். அதுக்குள்ள இருந்து சாப்பிடவில்லை. மற்றது குடிப்பதற்கும் பிள்ளைகளுக்கோ சரி பெற்றோர் வளர்ந்தவர்களுக்கோ குடிக்கிறது எல்லாத்துக்கும் இருக்கின்றது. அது முடிய நாங்கள் இப்ப கீழே ஏழாவது மாடிக்கு திரும்ப போகின்றோம். போகும்போது படியால் இறங்கி போகின்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால் லிப்டாலையும் போகலாம், படியால் இறங்கி போகிறது நாங்கள் எப்படி இருக்கின்றதை உங்களுக்கு காட்டுறதுக்காகவே படியாலையும் இறங்கி நாங்கள் வருகின்றோம். இப்போ அடுத்து நாங்கள் டியூட்டி ஃப்ரீ ஷாப்புக்கு வர்றோம். அங்கே என்ன சொல்லுங்க, பிள்ளைகள் என்று சொன்னால் அந்த இந்த பொருட்களை பார்த்தா வாங்க நிற்பார்கள். இதில் பாருங்க, இந்த கரையில் ஒரு சிறிது நேரம் கொஞ்சம் தூங்குகிறார்கள், வந்து ரெஸ்ட் வந்து ரெஸ்ட் எடுக்கிறார்கள். இப்போ நாங்கள் இந்த கடைக்கு டியூட்டி ஃப்ரீ ஷாப்புக்கு உள்ளுக்க போனோம் என்று சொன்னால் அங்கே உள்ளமைப்பு எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்குள்ள ஆக பெரிய கடையண்டு இல்லை, ஆனால் பார்க்கக்கூடிய அளவுக்கு போதுமான அளவு பொருட்கள் இருக்கின்றன. அந்தந்த ஒவ்வொரு ச பொருட்களுக்கும் இடையுமே விலைகள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. ரெண்டு விலையுமே போடப்பட்டிருக்கின்றது. நீங்க வந்தவர்கள் கொஞ்சம் விலை அதிகம்தான், ஆனால் வந்த ஞாபகத்துக்கு வாங்குவதற்காக சில பேர் வாங்குவீங்களல்ல, அப்ப நீங்கள் விலையை பாருங்க, ரெண்டு விலையுமே கூடுதலான பொருட்கள் ரெண்டு விலையுமே போடப்பட்டிருக்கின்றது. அடுத்து நாங்கள் அதை சுத்தி பார்த்து விட்டுட்டு வெளியில நாங்க வருகிறோம். வெளியில் வெளியில வந்து பார்த்து அப்படியே சுத்தி நடந்து கொண்டே இருக்கின்றோம். நடந்து கொண்டே இருக்கும்போது பாருங்க, இப்ப ஏதோ சத்தம், அதாவது எலாம் சத்தம் கூட அங்க கேட்டது. என்று சொன்னால் கீழே ஏதோ காருகளோ ரக்குகளோ ஏதோ அது முட்டுப்பட்டு என்றால் அந்த எலாம் சத்தம் கூட அங்க கேட்டிருந்தது.
அதோட இப்போ நாங்கள் வெளியில் நாங்கள் பார்க்கும்போது இரவு இரவு எப்படி இருக்குமென்றது ஒரு அழகாக இருக்கின்றது. நாங்கள் வெளியில் பார்க்க பார்க்குறோம். அடுத்து நாங்கள் பிறகு திரும்ப வரும்போது உள்ளமைப்பு எப்படி இருக்கின்றதுன்றதை நாங்கள் உங்களுக்கு விளக்கமாக தெளிவாக காட்டுவோம்.
இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டோம். கப்பல் நின்றுட்டுது. கொஞ்சம் தலை இறங்க போகிறோம். ஒரு உள்ளுக்கு இவ்வளோ நேரம் ஆட்டம் கூடவா இருந்தது. அப்போ ஒரே தலை சுத்தாயே இருந்தது, அந்தரமாக இருந்தது. இப்போதான் வெளியில வந்தோம். கொஞ்சம் காற்று பிடிக்க சுகமாக இருக்குது. மற்றது நாங்கள் திடீரென்று இது பிளான் பண்ணி புக் பண்ணி வந்தபடியினால கொஞ்சம் காசு கூடவா இருந்தது. மூன்று பேருக்கும் காருக்கும் நூற்றி ஐம்பத்தி மூன்று பவுண்ட்ஸ் எடுத்தது. நீங்கள் முதலே ரெண்டு நாளைக்கு முதலே புக் பண்ணி இருந்தால் தொண்ணூறு பவுண்ட்ஸோட புக் பண்ணலாம். அப்போ நீங்கள் எப்பவும் இப்படி வலிக்கிறதா இருந்தால் ரெண்டு மூன்று நாளைக்கு முதலே பிளான் பண்ணி இது புக் பண்ணினா விலை குறைவோட இதெல்லாம் கதைக்கவே நடங்குது. என்னென்னு சொன்னால் இரவு நேரம் வந்தபடிக்கினால கொஞ்சம் குளிருது. மற்றபடி பகல் நேரம் என்று சொன்னால் வெளியில கூட பார்க்குறதுக்கும் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் குளிரும் குறைவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போ நாங்கள் ஃபெரியை விட்டு வெளியில் போகின்றோம். அப்பாடா என்ன பயம் என்று சொன்னால் நாங்கள் ஜெர்மனியில் ஓடின கார் பக்கத்துக்கும் இங்கே எதிர்வளத்துக்கு ஓட வேண்டியிருக்கு. நிறைய கவனிக்க வேண்டியிருக்கு இரவு என்றபடியினால அதை கவனித்து தான் முழுமையாக கவனத்தோடே ஓட வேண்டியிருக்கின்றது.